தனி வட்டி அசல் ரூபாய் ஐயாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபார்முலா மெத்தடில் பார்த்தோம்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் P N R by hundred formula P N R by hundred, P principal அசல், என் நேச்சர் ஆஃப் பீரியட் எவ்வளோ நாளைக்கு அப்படிங்கிற காலம், R means rate of interest வட்டி விகிதம் என்ன அப்படிங்கிறது. இப்போது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா formula P N R by hundred, ஃபார்முலாவில் பி பிரின்சிபல் வேல்யூ எவ்வளவு ஐயாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. பிரின்சிபல் வேல்யூ ஐயாயிரம் ரூபாய். அடுத்தது நேச்சர் ஆஃப் பீரியட் ஐந்து ஆண்டுகளுக்கு அப்படிங்கிறாங்க. நேச்சர் ஆஃப் பீரியட் ஐந்து ஆண்டுகளுக்கு. அடுத்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து சதவீதம் போட்டு நமக்கு என்ட்ரு பண்ணோம்னா ஐயாயிரம் இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட். அடுத்து இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோக்கும் அடிச்சிட்டோம்னா பேலன்ஸ் இருக்கக்கூடியது ஐம்பது இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பத்து. அப்போது பெருக்கணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய விடை. நமக்கு கிடைக்கக்கூடிய விடை என்னென்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போது அசல் ரூபாய் ஐயாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ ஃபார்முலாவே இல்லை, ஃபார்முலா தெரியலை, இல்லை ஃபார்முலா கன்ஃபியூஷனாக இருக்குது, இல்லை மறந்துட்டோம் அப்படின்னா இதுக்கு எப்படி ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னா பத்து சதவீத வட்டி அப்படின்னா நூறு ரூபாய்க்கு பத்து ரூபாய் வட்டி. பத்து சதவீதம் அப்படின்னாலே நூறு ரூபாய்க்கு பத்து சதவீதம் வட்டி. எவ்வளோக்குன்னு பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு, ஒரு ஆண்டுக்கு. அப்போ பத்து சதவீத வட்டின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நூற்றுக்கு பத்து ரூபா, நூற்றுக்கு பத்து ரூபா அப்படின்னா ஆயிரத்துக்கு எவ்வளோ வருங்க? நூறுரூபாய்க்கு பத்து ரூபா அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? நூறுரூபா. அப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? அதை அஞ்சால் பெருக்கிட்டோம்னா நமக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோன்னு வந்துடும். அப்போ ஐநூறுரூபா. இந்த ஐநூறுரூபா வட்டிங்கிறது ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு, சரிங்களா? அப்போ அஞ்சு வருஷத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோங்க வரும்? அஞ்சால் பெருக்கிக்கலாம். அஞ்சு இன்ட்டு ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்கிறது நமக்கு ஆன்சர். அஞ்சு இன்ட்டு ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படிங்கிறது நமக்கு ஆன்சர். சப்போஸ் ஃபார்முலா மெத்தடில் ஈஸியாக இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை ஃபார்முலா நான் எனக்கு மறந்துடுது, இடையில குழப்பமாயிடுது அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்த கணக்கு, அசோக் பத்தாயிரம் ரூபாயை ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்துள்ளார். ஐந்து ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டி என்ன? அசோக் பத்தாயிரம் ரூபாயை ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்துள்ளார். ஐந்து ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஃபார்முலா மெத்தடில் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன?
Simple interest equal to P N R by hundred. போன கணக்கிலேயே சொன்னது போல் பி மீன்ஸ் பிரின்சிபல் அசல், N means nature of period எவ்வளோ ஆண்டுகள் காலம் அப்படிங்கிறது, R means rate of interest வட்டி வீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணோம்னா நமக்கு பிரின்சிபல் எவ்வளோ சொல்கிறாங்க, அசல் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா பத்தாயிரம் ரூபாய். அடுத்ததாக நேச்சர் ஆஃப் பீரியடு ஐந்து வருஷத்துக்கு சொல்கிறாங்க. அடுத்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு எட்டு பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. அப்போ பத்தாயிரம் இன்ட்டு எட்டு இன்ட்டு அஞ்சு, இந்த ரெண்டு ஜீரோக்கும் ரெண்டு ஜீரோக்கும் அடிச்சிட்டோம்னா மீதி இருக்கக்கூடியது நூறு பெருக்கல் எட்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கணும்னா நமக்கு கிடைக்கக்கூடியது நாலாயிரம். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி எவ்வளோங்க? நாலாயிரம் ரூபாய்ங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி. அடுத்ததாக ஃபார்முலா இல்லாமல் இந்த கணக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் சொல்கிறாங்க? எட்டு பர்சன்டேஜ். எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் சொல்கிறாங்க? எட்டு பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்க. அப்போ எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்னென்னா நூறு ரூபாய்க்கு எட்டு ரூபா. எட்டு பர்சன்டேஜ்னா நூறு ரூபாய்க்கு எட்டு ரூபா. அப்போ நூறு ரூபாய்க்கு எட்டு ரூபா அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோங்க வரும்? நூறு ரூபாய்க்கு எட்டு ரூபானா ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? எண்பது ரூபா. அடுத்ததாக பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ வரும்? எட்நூறு ரூபா. இதை பெருக்கிறத விட இப்போ நூறு ரூபாய்க்கு எட்டு ரூபா, அடுத்து இங்கே ஒரு ஜீரோ சேர்க்குறோம், அதே போல் இங்கே ஒரு ஜீரோ, அடுத்ததாக இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, அடுத்து ஆயிரம் ரூபாய்க்கு எண்பது ரூபா, பத்தாயிரம் ரூபாய்க்கு எட்நூறு ரூபா. இது ஒரு வருஷத்துக்கானது. இந்த எட்நூறுபாங்கிறது ஒரு வருஷத்துக்கானது பத்தாயிரம் ரூபாய்க்கு. நமக்கு என்ன கேட்குறாங்க? அஞ்சு வருஷத்துக்குன்னு கேட்குறாங்க. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு என்ன பண்ணிக்கலாம்? எட்நூறு அஞ்சால் பெருக்கிக்கலாம். எட்நூறு அஞ்சால் பெருக்கிக்கலாம். பெருக்கணும்னு நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குங்க? நாலாயிரம் ரூபாங்கிறது தான் ஆன்சர். அப்போது பத்தாயிரம் ரூபாயை ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்துள்ளார். ஐந்து ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா நாலாயிரம் ரூபாய். ஐந்து ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டி எவ்வளோன்னு பார்த்தோம்னா நாலாயிரம் ரூபாய்ங்கிறது தான் சரியான விடை. தனி வட்டியில் அடுத்த கணக்கு. இப்போ நம்ம பார்க்குற கணக்கு எல்லாமே கடந்த ஒரு ஐந்து வருடங்களில் T N P S C group one, group two, group four எக்ஸாமில் இல்லை மற்ற எக்ஸாம்லேயும் கேட்கப்பட்ட திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள் தான். தனி வட்டி டாப்பிக்லேருந்து மட்டும் பார்த்துட்ருக்குறோம். அப்போ ரொம்பவும் முக்கியமான கேள்விகள் இந்த க கேள்விகள் தான் திரும்ப திரும்பவும் கேட்டிருக்காங்க. கமல் ஓர் ஆண்டிற்கு ஏழு சதவீத வட்டி வீதத்தில் ரூபாய் மூவாயிரம் சேமிக்கிறார். கமல் ஓர் ஆண்டிற்கு ஏழு சதவீத வட்டி வீதத்தில் ரூபாய் மூவாயிரம் சேமிக்கிறார். ஓராண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. கணக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, கணக்கு கொஞ்சம் கவனமாக படிக்கணும். கமல் ஓர் ஆண்டிற்கு, ஆனால் எளிய கணக்கு தான், ரொம்பவும் சிம்பிளானது தான். சாதாரணமாக தனி வட்டி என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அவருக்கு ஒரு வருஷத்தில் கிடைக்கக்கூடிய தனி வட்டி என்ன, அப்போது அசலையும் வட்டியும் சேர்த்து எவ்வளவு அப்படிங்கிறத தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப கொஞ்சம் கவனமாக படித்தோம்னா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். கமல் ஓர் ஆண்டிற்கு ஏழு சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் மூவாயிரம் சேமிக்கிறார். அப்போ அசல் எவ்வளோங்க? மூவாயிரம் ரூபாய்.
ஓராண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. அப்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன? வட்டி வீதம் ஏழு சதவீதம்ங்கிறாங்க. எவ்வளோ ஆண்டுகள்? நேச்சர் ஆஃப் பீரியட் எவ்வளோ சொல்கிறாங்க? ஓராண்டு, அவ்வளோதான். அப்போ ஒரு வருஷத்துக்கு அவர் பெறக்கூடிய தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு பார்ப்போம். அப்போ ஃபார்முலா என்ன? P N R by hundred. Principal value மூவாயிரம் ரூபாய். நேச்சர் ஆஃப் பீரியட் ஒரு வருஷம். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏழு percentage divided by hundred apply பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டோம்னா ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சுக்கலாம். மீதி இருக்கக்கூடியது என்னங்க? முப்பது பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஏழு. அப்போ பெருக்கணும்னா இரநூத்தி பத்து ரூபா. இந்த இரநூத்தி பத்து ரூபாங்கிறது தனி வட்டி, சரிங்களா? இந்த இரநூத்தி பத்து ரூபாங்கிறது அவருக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி. அப்போ மொத்த தொகை காண்க, தனி வட்டியையும் மொத்த தொகையையும் காண்கங்கிறாங்க. தனி வட்டி இரநூத்தி பத்து ரூபான்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ மொத்த தொகையும் காண்க அப்படிங்கிறாங்க. மொத்த தொகைனா எவ்வளோங்க? அசலு ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சூ சேர்த்து கூட்டினோம்னா தான் மொத்த தொகை. அப்போ மூவாயிரம் ரூபாய் ப்ளஸ் இரநூத்தி பத்து ரூபா ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது மூவாயிரத்தி இரநூத்தி பத்து. மூவாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாங்கிறது தான் மொத்த தொகை, சரிங்களா? இது ஃபார்முலா அப்ளை பண்ணி போட்டோம்னா. அடுத்ததாக நூறு ரூபாய்க்கு ஏழு சதவீதம் என்னங்க? ஃபார்முலா இல்லாமல் எப்படி ஆன்சர் பண்ணலான்னு பார்த்தோம்னா ஏழு சதவீதம் அப்படிங்கிறது நூறு ரூபாய்க்கு ஏழு ரூபாய் வட்டிங்கிற கான்செப்ட் தான். அப்போ நூறு ரூபாய்க்கு ஏழு ரூபாய். அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கும்? எழுபது ரூபாய் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய்க்கு எழுபது ரூபாய் கிடைக்கும். மூவாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கும்? இரநூத்தி பத்து ரூபாய் கிடைக்கும். மூவாயிரம் ரூபாய்க்கு அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு எழுபது ரூபாய்னா நூறு ரூபாய்க்கு ஏழு ரூபாய்னா ஆயிரம் ரூபாய்க்கு எழுபது ரூபாய், மூவாயிரம் ரூபாய்க்கு இரநூத்தி பத்து ரூபாய், சரிங்களா? அப்போ இரநூத்தி பத்து ரூபா தனி வட்டி மட்டும். முன்னாடி பார்த்தது போல் மொத்த தொகை தான் நமக்கு வேணும். அப்போ அசல் எவ்வளோ இருக்குது? மூவாயிரம் ரூபாய் இருக்குது. அசலோட வட்டி தனி வட்டி ஒரு வருஷத்தில் கிடைக்கக்கூடிய வட்டி எவ்வளோன்னு பார்த்தோம்னா இரநூத்தி பத்து ரூபா. அப்போ மொத்த தொகைன்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா. மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாங்கிறது தான் சரியான விடை. இது போல் தனி வட்டி கணக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணியும் பண்ணிக்கலாம். நம்ம ஃபார்முலா இல்லாமலும் ஈஸியான மெத்தட்லேயே ஆன்சர் பண்ணிக்கலாம்.